நம்மளோட லைஃப்ல நம்ம பிடிச்ச விஷயத்தை செ- செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா என்னைக்கோ ஒரு நாளைக்கு நமக்கு வெற்றி கிடைக்குங்க. அதுக்கு ஒரு உதாரணமா நம்ம ஒரு ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு எறும்பு புத்து இருக்கு, அதுக்கு பக்கத்துலயே ஒரு வெட்டுக்கிளி இருக்கு. இந்த எறும்பு புத்துல இருக்க எறும்புலாம் என்ன பண்ணுது அப்படின்னா, கோடை காலத்துல வந்து அதுங்களுக்கு தேவையான உணவுகள் எல்லாமே டெய்லி சேமிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த வெட்டுக்கிளியோ என்ன பண்ணுதுன்னா, இதை எதையுமே கண்டுக்காம அது பாட்டுக்கு ஒரு பக்கமா உட்காந்து கிட்டார் வாசிச்சுட்டு இருக்கு. அதுக்கு பிடிச்ச வேலையை அது செஞ்சுட்டு இருக்கு. இந்த எறும்புகளா டெய்லி டெய்லி அது ஒரு ரொட்டீன் வேலையா என்ன பண்ணுதுன்னா, கோடை காலத்துல எங்களை வந்து போய் அரிசியை வந்து சேமிச்சு வச்சு அதனோட புத்துல வந்து பாதுகாக்குங்க. அப்போ ஒரு நாள் ஒரு எறும்பு வந்து இந்த வெட்டுக்கிளிட்ட வந்து சொல்லுமா, ஏன் நாங்களாம் மழை காலத்துல வந்து எங்களுக்கு உணவுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் கிடைக்கிறதுக்கே, அதனால நாங்க வந்து கோடை காலத்துல வந்து எங்க உணவெல்லாம் நாங்க சேமிக்கிறோம், நீ எல்லாம் அது மாதிரி செய்ய மாட்டே அப்படின்னு போடா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வெட்டுக்கிளி சொல்லிட்டு போயிடுச்சு. ஆனா இந்த எறும்பு வந்து லூசு பையனா இருப்பான் போல அப்படின்னு அதுங்களுக்குள்ள பேசிட்டு அது அவங்களோட லைஃப் வந்து ரொட்டீனா பார்க்க ஆரம்பிக்கு. அப்போ வந்து அஹ் இதுவும் ரொட்டீனா அது மாதிரி கிட்டார் வாசிக்க ஆரம்பிக்குது. ஒரு நாள் வந்து அந்த எறும்பு கூட்டத்தோட தலைவன் வந்து இந்த வெட்டுக்கிளிகிட்ட பேசுறான். டேய், உன்னோட கிட்டார் மியூசிக்ல என்ன இருக்குன்னே தெரியலடா, நாங்களாம் எப்பயாவது போய் அரிசி எடுக்க போனோம் அப்படின்னா ஏழு அரிசி தான் எடுப்போம். ஆனா உன்னோட கிட்டாரோட போய் அந்த மியூசிக்கை கேட்கிறோம், அதை கேட்டுக்கிட்டே நாங்க வேலை செய்யும் போது ஒரு நாளைக்கு நாங்க கிட்டத்தட்ட பதினோரு அரிசி எடுக்கிறோம்டா, ஒவ்வொரு ஆளும் நாலு நாலு அரிசி எக்ஸ்ட்ரா, எப்படி அவன் மியூசிக்ல எவ்வளவு பவர் இருக்கு அப்படின்னு. ஆஹ் சரி அதை விடு, என் மியூசிக்கை கேட்டு எத்தனை அரிசி எக்ஸ்ட்ரா எடுத்தேன்னு சொன்னா நாலு நாலு அரிசி எடுக்கிறோம்டா அப்படின்னு அந்த எறும்பு சொல்ல, அதுக்கு இந்த வெட்டுக்கிளி சொல்லுது, சரி நீங்க ஏழு அரிசி எடுப்பீங்க, ஆனா இப்ப பதினோரு அரிசி எடுக்கிறீங்க, எனக்கு நீங்க எடுக்கிற எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு அரிசி மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு தலைவன்கிட்ட கேட்க, எறும்பு தலைவனும் ரெண்டு அரிசி தானே கேட்கிறேன், சரி கொடுப்போம் வாங்கி கூட, நாங்க எல்லாரும் ரெண்டு ரெண்டு அரிசி உனக்கு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அதுங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்துருச்சு. ஆனா இந்த டெய்லியும் இந்த எறும்பு எல்லாமே இந்த வெட்டுக்கிளியோட மியூசிக்கை கேட்டுட்டு வெறும் நாலு அரிசி தான் எக்ஸ்ட்ரா எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனா இந்த வெட்டுக்கிளி பார்க்கல ஒரு நாளைக்கு அதுக்கு ஆயிரம் அரிசி அதோட சேமிப்புல வந்து விழுக ஆரம்பிச்சிச்சு. பாத்தீங்களா, நமக்கு பிடிச்ச விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அதுல நம்ம கடினமா உழைச்சோம் அப்படின்னா என்னைக்கோ ஒரு நாளைக்கு வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுக்கு உதாரணம் தான் இந்த எறும்பு வெட்டுக்கிளியோட கதையே. அதே மாதிரிதான் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எதுவா இருந்தாலும் அந்த துறையில நீங்க இறங்கி நீங்க முழு மூச்சா நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த வெற்றி கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த யூனிவர்ஸ் இருக்கே, யூனிவர்ஸ் அதுக்கு வந்து கண்ணு தெரியாது, எதுவுமே கண்ணெல்லாம் தெரியாதுங்க, நல்லவனா கெட்டவனா பார்க்காது. யாரு உழைக்கிறானோ, யாரு ஒருத்தர் சுறுசுறுப்பா இருக்கானோ அவனுக்கு மட்டும்தான் இந்த யூனிவர்ஸ் கை கொடுக்கும், ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு வேணுன்ற விஷயத்த, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த இந்த யூனிவர்ஸை கொடுத்துட்டு அதுக்கான பாதையை நோக்கி நீங்க போய்கிட்டே இருங்க, உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி ஒரு நாள் கிடைக்குங்க. பாய். நான் உங்க Pugal. வேற ஒரு வீடியோ பார்ப்போம். நம்மளோட சேனல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. பாய் பாய்.